அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இதுவரைக்கும் பார்த்த பாடங்கள் எல்லாமே தனித்தனி எழுத்துக்களாக பார்த்துருப்போம், அப்படித்தானே? அலிஃப் பாத்தாவை நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கு பின்னால அந்த எழுத்துக்களினுடைய வடிவத்தை பார்த்துருந்தோம். அதுக்கும் பின்னால அந்த ஒவ்வொரு வடிவமும் எப்படி இணைஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு செயல்முறையும் நம்ம ஓதி பார்த்துருக்குறோம். ஒவ்வொருனுடைய எழுத்தும் எப்படி ஒன்றாக இணைஞ்சு வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா, ஒரு எழுத்தினுடைய சப்தத்தை எப்படி மாத்தும் அப்படிங்கிற ஒரு வடிவம். அதாவது குரான்ல ஹரக்கத் அப்படின்னு சொல்லுவோம். ஜபர், ஜேர், பேஸ், இந்த மூணு ஹரக்கத்தை வச்சுதான் அதனுடைய சவுண்டு மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா தமிழ்ல கா, கி, கு இந்த மூணினுடைய சப்தமும் எப்படி மாறுது? கா இது வெறுமனையா இருக்கும். அதுவே கீன்னு போட்டோம்னா அதை சுழிச்சுடுவோம். கூனா அதை நீட்டி விடுறது கு. இப்போ இதனுடைய சப்தங்கள் மாறுறது மாதிரியே குரான்ல எப்படி சப்தம் மாறுதுன்னா ஜபரு, ஜேரு, பேஸ் இந்த மூணினுடைய சப்தத்தை மூணினுடைய ஹரக்கத்தை வச்சுதான் குரானினுடைய சப்தங்கள் மாறும். சரிங்களா? இப்போ அதை பத்தி தான் நம்ம கொஞ்சம் தெளிவாகவே பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் இங்க பாருங்க. இது ஜபர், இது ஜேர், இது பேஷ். ஒரு எழுத்தினுடைய மேலே இருந்துச்சுன்னு சொன்னா அது ஜபர். அதுவே கீழே இந்த கோடுங்கிறது கீழே இருந்துச்சுன்னு சொன்னா அது ஜேரு. சுழிச்சு விட்ட மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா அப்போ அதுக்கு பேரு பேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஜபர் என்ற இந்த பாடத்தை தான் பார்க்கிறோம். சரிங்களா? முதலாவது நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம சொன்னதுதான், அலிஃபுக்கு மேல ஒரு கோடு இருந்துச்சுன்னா இது அ, அவ்வளவுதான். அலிஃப் ஜபர் அ, பா ஜபர் ப. நம்ம இத பான்னு சொல்லிடக்கூடாது. இப்போ இத பான்னு சொல்லிட்டோம்னு சொன்னா அது தப்பாயிரும். இது வெறும் ப, அவ்வளவுதான். பேக்கும் பாவுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கு, புரியுதா? இத பான்னு சொல்லக்கூடாது. இதே மாதிரிதான் எல்லா எழுத்தும். த ஜபர் த, தான்னு சொல்லக்கூடாது. ச ஜபர் ச, ஜீம் ஜபர் ஜ, ஹ ஜபர் ஹ, ஹா ஜபர் ஹ, தால் ஜபர் த, தால் ஜபர் த, ரா ஜபர் ர, ஜா ஜபர் ஜ, சீன் ஜபர் ச, ஷீன் ஜபர் ஷ, சாது ஜபர் ச, லாது ஜபர் ல, தோ ஜபர் த, லோ ஜபர் ல, ஐன் ஜபர் அ, கைன் ஜபர் க, ஃபா ஜபர் ஃப, காஃப் ஜபர் க, காஃப் ஜபர் க, லாம் ஜபர் ல, மீம் ஜபர் ம, நூன் ஜபர் ந, வாவ் ஜபர் வ, ஹா ஜபர் ஹ, ஹம்சா ஜபர் அ, யா ஜபர் ய, இதுவும் யா, யா ஜபர் ய, அவ்வளவுதான். இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் எப்படி சப்தம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இதுக்கு பேரு ஹரக்கத்து ஜபர். சரிங்களா? இந்த ஜபருங்கிற பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேல ஒரு எழுத்தினுடைய மேல் புறத்துல வந்துச்சுன்னு சொன்னா அப்போ அது ஜபர் என்று சொல்லப்படும். இதை நீங்களே கீழே படிச்சு பாருங்க. புரியா புரியாத விஷயத்த கேளுங்க. அடுத்து பார்க்க போறது என்னன்னு சொன்னா, ஒரு எழுத்துக்கு கீழே வரும், இது ஜேர். இந்த ஜேருங்கிறத சொல்லி கொடுப்போம், பார்க்கலாம். ஒரு அடி எழுத்துக்கு கீழே இருக்கும் அப்படின்னா இது இ, இந்த ஒரு வகையை சார்ந்து வரும். பாருங்க, அலிஃப் ஜேரு இ, பா ஜேரு பி, தா ஜேரு தி, சா ஜேரு சி, ஜீம் ஜேரு ஜி, ஹா ஜேரு ஹி, ஹா ஜேரு ஹி, தால் ஜேரு தி, தால் ஜேரு தி, ரா ஜேரு ரி, ஜா ஜேரு ஜி, சீன் ஜேரு சி, ஷீன் ஜேரு she, சாது ஜேரு ஷி, லாது ஜேரு லி, தோ ஜேரு தி, லோ ஜேரு லி, ஐன் ஜேரு ஐ, கைன் ஜேரு கி, ஃபா ஜேரு ஃபி, காஃப் ஜேரு கி, காஃப் ஜேரு கி, லாம் ஜேரு லி, மீம் ஜேரு மீ, நூன் ஜேரு நீ, வாவ் ஜேரு we, ஹா ஜேரு he, Hamza ஜேரு இ, யா ஜேரு இ, இதுவும் யா, யா ஜேரு இ. அடுத்ததா இப்போ இந்த ஜபரு ஜேர் இந்த ரெண்டு லெட்டரையும் வச்சு ஒரு சின்ன பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? நீங்களும் தனிப்பட்ட முறையில எடுத்து படிச்சு பாருங்க. அலிஃப் ஜேரு இ, பா ஜேரு பி, லாம் ஜேரு லி, ரா ஜேரு ர, சாரி ரா ஜபரு ர, தால் ஜேரு தி, ஃபா ஜபரு ஃப, ரதிஃப, ஹா ஜபரு ஹ, மீம் ஜேரு மீ, ஹமி, தால் ஜபர் த, ஹமீத. புரியுதா உங்களுக்கு எப்படி எழுத்து கூட்டுறேன்னு? ஹா ஜபர் ஹ, மீம் ஜேரு மீ, ஹமி, தால் ஜபர் த, ஹமீத. ஒரு வாஸ் ஒரு லெட்டரா ஒரு வேர்டா நமக்கு உருவாகிருச்சு. புரியுதா? ஷீன் ஜபர் ஷ, ஹா ஜேரு ஹி, ஷஹி, தால் ஜபர் த, ஷஹீத, பா ஜபர் ப, ஹே ஜேர் ஹி, பஹி, லாம் ஜபர் ல, பஹில. பா ஜபர் ப, ஹே ஜேர் ஹி, லாம் ஜபர் ல, பஹில. சீன் ஜபர் ச, ஹே ஜேர் ஹி, ரா ஜபர் ர, சஹிர. ரா ஜபர் ர, ஹே ஜேர் ஹி, ரஹி. மீம் ஜபர் ம, ரஹிம. லாம் ஜபர் ல, ஐன் ஜேர் ஐ, பா ஜபர் ப, லஇப. ல இ ப, ல இ ப. புரியுதா எப்படி நம்ம ஒன்னா சேர்க்கிறோம்னு? லஇப, அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து ஷரிப, ஷீன் ஜபர் ஷீன் ஜபர் ஷ, ரா ஜேர் ரி, பா ஜபர் ப, ஷரிப. ஷ ரி ப, ஷரிப. ஐன் ஜபர் அ, மீம் ஜேர் மீ, லாம் ஜபர் ல, அமில. ப ப- பா ஜபர் ப, ரா ஜேர் ரி, காஃப் ஜபர் க, பரிக. ஹா ஜபர் ஹ, தா ஜேர் தி, ஹதி. ஃபா ஜபர் ஃப, ஹத்திஃப. ஜீம் ஜபர் ஜ, ஜா ஜேர் ஜி, ஜசி. ஐன் ஜபர் அ, ஜசி அ. இதெல்லாம் நல்லா சொல்லி பாருங்க, சரிங்களா? ஒவ்வொரு எழுத்தினுடைய சவுண்டும் உச்சரிப்பும் உங்களுக்கு கரெக்டா வருதா அப்படின்னு நீங்க உங்களுக்கே சோதிச்சு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சீன் சபர் ச, காஃப் ஜேர் கி, மீம் சபர் ம, சகி ம, ச கி ம. கைன் ஜபர் க, ஷீன் ஜேர் ஷி, கஷி. இது யா, யா ஜபர் ய, கஷிய. நூன் சபர் ந, சீன் ஜேர் சி, யா சபர் ய, நசிய. பாருங்க, நம்ம இப்ப பார்த்த பாடம் ஜபர் ஜேரு பேசு. ஆனா பேசுங்கிற பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். இந்த ஜபர் ஜேரு பாடத்தை நம்ம தெளிவா படிச்சு பாருங்க. ஒவ்வொரு நபரும் தனிப்பட்ட முறையில ஓதி பாருங்க. இது பார்த்து பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கலாம், புரிஞ்ச மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம ஓதி பார்க்கும்போது அதிகமான தவறு வரும். இது பார்த்துட்டு ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஸ்கிப் பண்ண வேணாம். ஒவ்வொன்றையும் தெளிவா நீங்களே உட்கார்ந்து படிச்சு பாருங்க. வேற யாருக்கும் குர்ஆன் ஓத தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா உங்க வீட்டாளர்கள்ட்ட, அப்போ இதை ஓதுறது கரெக்டான்னு சொல்லி அவங்கள பார்க்க சொல்லுங்க. அப்படியே இல்லாத பட்சத்துக்கு என்கிட்ட ஓதி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் இன்ஷால்லா அது கரெக்டா தவறா அப்படிங்கிறத நானே சொல்றேன். அடுத்த பாடத்தை இன்ஷால்லா நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதிக அதிகமான நபர்களுக்கு குர்ஆன் ஓத ஆசைப்படுறவங்களுக்கு இதை அனுப்புங்க, அவங்களும் பணி பயனடையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.